ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல சூப்பரான கிறிஸ்பியான vadai தான் செய்ய போகிறோம். டேஸ்டியான vadai செய்கிறதுக்கு நீங்கள் உளுந்து ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். வீட்டில் வடித்த சாதமே போதும். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். அதை அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரிசி மாவு தேவைக்கேற்ப, அதாவது vadai பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு இதில் கலந்துக்கணும். சாதம் அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதுக்கு கொஞ்சம் திக்காக ஆகணும்னு அந்த மாவை கலந்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதில் போட்டாச்சு. கொஞ்சம் மிளகு பெப்பரும் போட்டாச்சு. அரிசி மாவு கலக்கும்போது கொஞ்சம் கட்டியாயிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து vadai மாவு பக்குவத்துக்கு கொண்டு வந்துருங்க. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியாக இந்த வடையை செய்திடலாம். கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். சாப்பாடு அரைச்சா அப்படி தான் இருக்கும். இப்போ பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கையில் தொட்டு தொட்டு வடையை போட்டுடலாம். மெதுவடை செய்யும்போது ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஹோல்ஸ் போட வேணாம். அப்படியே எடுத்துட்டு கையிலே ஒரு ஹோல்ஸை போட்டு அப்படி தட்டி விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக புசு புசுன்னு vadai வந்துடும். நான் எப்படி போடுறேனோ அதை பார்த்துக்குங்க. ஈஸியான மெத்தேடு தான் இது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான vadai வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அழகாக வெந்து மேலே வருது பாருங்க. இந்த மாதிரி வெந்து மேலே வரும்போது நம்ம திருப்பி விட்டுடலாம். நல்ல சாஃப்டாக கிறிஸ்பியாக வீட்டில் வடிக்கிற சாதத்தை வச்சு நம்ம vadai பண்ணிடலாம். இந்த vadai வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் போட்டு நல்ல கிறிஸ்பியான வடையை நீங்கள் செய்துக்கலாம். இந்த வடைக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிடலாம், அதாவது உடைச்ச கடலை சட்னி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மெதுவடை வீடியோ பிடிச்சிருக்கா? உளுந்து வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம், வீட்டில் இருக்க சாதத்தை வச்சு செய்திடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்கப்பா. அடுத்தடுத்து உங்களுக்காக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. Thanks for வாட்சிங்.